வணக்கம் எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு எனது கிராமம் சார்ந்த உறவுகளோடு உறவாடி அவர்களுடைய அ- அனுபவ கருத்துக்களைத்தான் எனது வலை ஒலி ஊடாக நான் உங்களுக்கு காண்பிக்கப் போகின்றேன்.
அதான் இந்த கொட்டில் பரவலுக்கும் அது வெள்ளம் கிடக்கிறேன்.
ஆ ஓகே. கொட்டில் பார்த்து என்ன அங்கே இதெல்லாம் இருக்கிறீங்க?
வரது வாச்சி ஓ சங்கரோ
ஓகே ஓகே ஓகே. வேறு எப்படி போகுது உங்களோட நிலைமையால்?
என்ன என்ன சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன் நாங்கள். இன்னைக்கு இன்னைக்கு பிரஷர் வருத்தம்.
நீங்கள் இப்போ நீ
இங்கே ஆஸ்பத்திரி போக வசதி இல்லை இருக்கிறேன்.
ஆ ஓகே ஓகே.
சைக்கிள் இல்லை, இது இல்லை, போக செஞ்ச அக்கால பிரஷர் குளிச்சு கேட்டு கொண்டு இருக்கிறேன் கொண்டு.
ஆ ஓகே. ஆ
அப்படி எந்த அந்த நேற்று வந்தேன் நான் தான்.
அப்போ வந்த நீங்களோ? ஆ okay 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 okay.
Nandini என்னோட நல்ல மாதிரி.
ஆ
உங்களுக்கு என்ன தெரியா குண்டு மாமியார் தான் அவ்வளோ.
குண்டு மாமி எங்களுக்கு தெரியும். அந்த நேரம் ஆறு ஸ்ரீதேவி நான் சரோஜா தேவிமா இருந்த குண்டு மாமி இல்லை நீங்கள்.
ஓ
அது வயது போனால் நானும் ஆர் ஆர் மாதிரி ஆறுன்னு நம்பியார் மாதிரி ஆறுன்னு எனக்கு தெரியாது. இவாவே மறக்க முடியாது. அந்த நேரம் சிவன் கோயில்களில் நாங்கள் சின்ன பிள்ளைகள் இருக்கும்போது எள்ளெண்ணெய் எள்ளெண்ணெய் சட்டிகள் எரிச்சு போட்டு எள்ளெண்ணெய் சட்டிகளை நூற்று போட்டு இடையில எடுத்து கொண்டு ஓடுவோம்.
அப்பம்மா
பராசக்தி அக்கா தான் அந்த நேரம் பார்த்து கொண்டிருப்பா. இதுகளை இவாவை மறக்க முடியாது அந்த நேரங்களில். சின்ன வயதில் எப்படி இருக்கிறீங்களண்ணே?
ஐயோ, இப்போ இப்போ அந்த ஞாபகமாக இருக்குதுங்க.
அதுகள் என்னண்டா
அம்மெல்லாம் அதுதான் பெ- பெரும் பெ- பாராட்டு.
அதானே, அதுகளே எப்படி என்னால் மறக்க முடியும் என்ன?
இது சில பேர் அங்கே போன அதில் அன்றைக்கு அந்த இந்த கோயிலை பொங்கினாக்கள் ஆ பராசக்தி என்று நான் எந்த வயருக்கும் இதுக்கும் மண்டு காட்டுறேன், அதுகள் மண்டு காட்டி கதைக்கு நான் நன்றி சொல்லி போட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ நாங்கள் உங்கள் உங்கள்கிட்ட மாடு வண்டி வளர்த்தனா தெரியும். கேப்பக்காரமணியம் பிள்ளை மாடு வண்டியாக வளர்த்ததோ?
அது பேர்பக்காரமணியம்படான் ஒழுங்கு இப்போ அடியும் இல்லை நுணியும் இல்லை.
ஆ அந்த ஒழுங்கு கவலை.
அது
உண்மையில் நீங்கள் இப்படி இருந்து இதில் கதைக்கிறதே உண்மையில் ஒரு சந்தோஷம். உண்மையில் இப்படி அந்த தனிமையில் இருந்து வீடுகளுக்கு இருந்து கேட்க மன உளைச்சல்கள் வந்து வருத்தங்கள் வரும்.
ஆ
இப்போ ஓ அதான் இப்படியான இடங்களில் மனம்
இப்போ சாக கிடனும் மகனில்லை வந்து மாற்றி போட்டு போ.
அப்படிதான் இது.
விட்டு பேசினாதான் எங்களுக்கான வருத்தங்களும் இல்லாமல் போகும்.
ஓ குறையும்.
இப்படியான இடங்கள்ல நீங்கள் வந்து கதைக்கும் போது எனக்கு பார்க்க சந்தோஷமா இருக்குது.
அங்கே இருந்து வாரீங்கள் போல மாமி. அங்கிருந்து இங்கே வாரீங்க.
நீங்கள் இப்படி இவியலோட
உங்க உங்க மேள் இருக்கு, மேள்.
உங்கள் மகள் ஆஸ்பத்திரியில் அது பார்க்க வந்து.
பார்க்க வந்ததா? ஆ ஆ ஆ தனியத்தானோ?
அவங்க தனி
தனியத்தான் இருக்கிறீங்களா? அப்போ சாப்பாடுகள் ஆ நீங்கள்லாம் சமைப்பீங்கள்?
சமைச்சு தின்னுறாங்க. ஓ, இன்றைக்கு எங்களோட மனுஷன் திவசம் அப்பா பட்டல் வந்து காய்ச்சினார்.
ஆ புறா என்ன பரவாயில்ல. என்ன கறி? ஓ ஆ ஆ ஓகே, நல்ல விஷயத்து.
லதா
எத்தனை வருஷம் கிட்டத்தட்ட?
இருபத்தஞ்சாவது வருஷம்.
வா, இருபத்தஞ்சி வருஷம் கடந்து விட்டது.
ஓ ஓ மற்றது மோச்சரிச்சனை சிவங்கோயிலில் கொண்டு கொடுத்து விட்டு.
இருபத்தஞ்சி வருஷம். ஆ ஓகே ஓகே ஓகே. செய்து போட்டீங்க செய்து போட்டீங்க.
ஓ ஓ செய்து போட்டு ஆ ரெண்டு பூவாக புறன் வெள்ளெண்ணெய் படத்து வைக்கிறது.
ஆ ஓகே. இப்போ எங்கே போகிறீங்க? இப்போ எங்கே எங்கே போகிறீங்க? இப்போ எங்கே உங்கே போகிறீங்க? ஆ சரி. ஆ சரி சரி சரி. என்ன?
இதுக்கு நாங்கள் கூலி வேலையில் போகிறோம்.
ஆ வேலையில் போடுறீங்க. வேலையில் போட்டு இப்போ என்ன சும்மா வந்து இதில் பொழுதுபோக்கையில் ஆ நிற்கிறீங்களா?
பொழுதுபோக்கு வைக்கி தண்ணி அழித்து கூட்டி போட்டு நிற்கிறோம். ஆ ஓ நான் வந்து பனங்கிழங்கு புழுக்கொடி கொடுத்தேன்.
நேற்று வீட்டை வந்த நீங்களா?
நான் கேட்டு நான் போய்க்கு அவங்க ஒரு ஆளை கொடுத்தோன்னு நான் இருபது உடனெடுத்து பனங்கிழங்கு தோலோட மூள் வட்டாமல் பச்சைக்கிழங்கு அதண்டா உடனே போய்க்க கொண்டு போகலாம்.
ஓ அம்மா சொன்னவா அப்படி. ஓ ஓ ஆ ஆ ஓகே கொண்டு போயிடலாமா?
இப்போ ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு இப்போ தன்னன் சொல்லி கிடக்கு அந்த பகவதி யார் பிள்ளை வந்து நிற்கிறான் தான் அவனுக்கு இருபது கிழங்கு சொல்லி கிடக்கு பச்சையாக கொண்டு போகிறதுக்கு.
ஆ ஓ ஓ ஓ ஓ ஆ ஓகே அக்கா. ஆ ஓகே
நைட்டு பயணமா நாளை வெள்ளனை கொண்டு வந்தா சொன்னவள்.
சரி.
ஓ இந்த பாளையாண்டப்பட்ட பயணமா உங்கள் சொல்லி போட்டு போகிறாங்க.
அதானா அங்கே வீட்டை போ. ஓ வீட்டை போங்க. அங்கே
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
மாறி இருக்கிறார். முந்தைய ஆரம்பங்களில் வந்து இவர் அங்கே வீட்டோட ஒரு சைக்கிள் கடை வச்சிருந்தவர்.
ஓ வீ
பிரேம் என்று சொல்றது. நான் இருக்கு உங்களுக்கு இந்த தொழில் வாய்ப்புகள்
எனக்கு சும்மா முந்திய மாதிரி இப்போ இல்லை, பெருசாக தொழில் இல்லை.
முந்தியன் மாதிரி இல்லை.
அடுத்தது எனக்கு இயலாது, ஒழும்பி ஒழும்பி நடக்க மாட்டேன்.
ஏலாது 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 ஒழும்பி நடக்க மாட்டேங்க.
இது கீழே இது கீழே இயங்க இயலாது.
இயங்க இயலாது.
இப்போ மூன்றரை வருஷம் படுக்கையில் கிடந்தேன் நான் படுக்கையில் கிடந்தேன் நான் மூன்றரை வருஷம் ஏழாம்.
படுக்கையில் மூன்று வருஷம் படுக்கையில். உண்மையில் நீங்கள் நான் அந்த ஆரம்பங்களில் உங்களை பார்க்க அந்த உங்களோட தோற்றம் ஒரு இளம தோற்றம் ஒரு குறைஞ்ச வயதுகள் என்ன
ஓ ஓ அப்போ எனக்கு வயதுகள் குறைவு தான், குறைஞ்சி வய இப்போ அறுபத்தஞ்சி வயதாச்சு.
அறுபத்தஞ்சு வயது.
ஆ
எனக்கு உண்மையில் நீங்கள் அந்த அதுக்குள்ள வேலை செய்ததை பார்த்த உடனே தான் யோசிச்சேன்னா நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சைக்கிள் திருத்தினான்.
ம்
உண்மையில் என்ன ஏதோ உங்களால் முடிந்த தொழிலை செய்து கொண்டிருக்கிறீங்க.
ம் ஓ ஓ சந்தை சந்தை.
நன்றி என்ன உங்கள் கருத்துக்கு. ஓகே சந்திப்போம் என்ன. ஓகே.
ஓ மருமகள் ஜெயக்கொடி.
ஆ மருமகளோடு இருக்கிறீங்க. ஆ ஜெயக்கொடி அக்காவோடையா?
ஜெயக்கொ ஜெயக்கொடி கனடா.
ஓ தெரியும் தெரியும். ஓ ஆ நீங்கள்லாம் இருக்கிறீங்க, காவலுக்கு இருக்கிறீங்க.
வீட்டுக்கு காவல் என்ன தான் பண்ணுறேன்.
த தனியாக தான் இருக்கிறீங்களா?
தட்ட தனி
Okay okay okay. இப்போ என்ன சும்மா காற்று வேண்டுற மாதிரி வெளியில் இருக்கிறீங்களா? அப்படித்தானே
பொழுது போவதில்லை. இதில் போகிற வர வாகனங்களை பார்த்துன்னு இருக்க பொழுது
பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. அதே பொழுது போகவிடும். அப்போ சமையல் சாப்பாடு தனியாக தானோ?
ஒரு பிள்ளைகிட்ட கொடுத்து போகும்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
அதை தான் சமைச்சு சாப்பாடு மத்தியானமும் இரவுக்கும் சாப்பாடு தர.
சமைச்சா இல்லாமா இருக்கிற எப்படி இருக்கிறீங்க? எங்கே இருக்கிறீங்க? அவையெல்லாம் சாப்பாடு
கடவுளே, நான் இங்கேயும் இருக்கிறேன் அங்கேயும் இருக்கிறேன்.
அங்கேயும் இருக்கிறீங்க. உண்மையில அப்போ நான் பார்த்த மாதிரியே இருக்கிறீங்க. நான் உருப்படக்கூடாது.
இல்லை எங்கே நான் கனடா போய் அந்த செல்வத்தின் பொடியும் பீரிக்கோ பிடிச்ச ஓடி எந்த பிடிச்ச யாருக்கு தம்பி கடவுளே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஓகே. உண்மையில இப்படியானவே சந்திக்கிறேன். எனக்கு விருப்பம் இப்படியான ஆக்கள்.
ஆ அது குணபதிൻ്റെ முகங்கள் தெரியுது.
அம்மாட்ட முகம் அப்படியே இருக்குது.
ஓ இந்த இடம் லண்டன் அம்மாவையும் கூப்பிட்டது.
ஆ ஓகே ஓகே. நான் நான் லண்டன்ல இருந்து வந்தது. ஆ அம்மாவையும் கூப்பிட்டுமா என்ற கல்யாணம்.
சரி சரி கதைக்கு.
எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கிறீங்க. பழைய வீடு தானோ?
அந்த வீடு
அந்த வீடான் இருக்கிறீங்க. எதிர்பாராமல் நான் வலை ஒளி ஊடாக பதிவு செய்யும் போது கண்டெடுத்த அந்த பழைய ஆட்களின் நினைவுகள் மறக்கக்கூடாது என்பதற்காக தான் ஒளி பதிவு செய்யணும். எப்படி வாழ்க்கையில் போகுது?
போகுது சுலேந்தி போட்டான் தெரியுமே.
ஓ சிலேந்தி போட்டான் தெரியும். ஓ தெரியும்.
அறிஞ்ச அறிஞ்சன் அறிஞ்சங்களா சுலேந்தி போட்டான், குமார் போட்டான், முத்தவன்.
இல்லை என்னோட படித்தவன் தானே, என்னோட படித்தவன் தானே. ஆ தெரியும் தெரியும் தெரியும்.
ஓ ஓ ஓ Okay okay.
சந்திப்போமா என்ன? ஓகே என்ன? Okay.
அச்சா.
ஓம் வணக்கம். இந்த இடத்த தேவுக்கள் அண்ணையை சந்திச்சிருக்கிறேன். தேவுக்கள் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
ம் நான் அப்படி இப்படி தான் கால் கலண்டு போச்சு. ஒரு பக்கத்தால் அஞ்சாறு கால் கலர் பொருள் உலகு.
கால் கலர போதோ?
ஓ வலது கால்
ஆனால் கால் ஒரிஜினல் காலோட நிற்கிறீங்க.
ஒரு சில காலுக்கும் கால் முடியாது கண்டு போச்சு. இந்தியாவெல்லாம்
ஆ, மொழி மொழியெல்லாம் கலண்டு போச்சோ?
முடிய நடக்க முடியாது.
ஆ, நடக்க முடியாது. சரி, உங்களோட புலம்பெயர் வாழ் உங்களோட நண்பர்கள் இருப்பினும் அவைக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
நண்பர்கள் எல்லாம் சந்தோஷமாக திருப்திகரமாக கஷ்டப்பட்டு வேலை செய்தவங்க கூட ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வேலை கொண்டு கூட நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓ
குளிருக்குள்ளேயும் ஐஸ் கட்டிக்கையும் அங்கேயும் இங்கேயும் நடமாடி கொண்டிருக்கிறேன்.
ஆ ஓ
அப்படி இருக்க சாப்பிடக்கூட காசு, வா வாடகைக்கு காசு, இருக்கிறது காசு, எழும்புறது காசு, க கரண்ட்டு காசு, அப்போ சாப்பாடு காசு எல்லாம் போக போடுற காரை கூட காய் அங்கே வேலை வேலை போக அப்படி
ஓ ஓ உண்மையில் அவர்களின் கஷ்டங்களை நீங்கள் நன்கு நல்ல வடிவாக உணர்ந்திருக்கிறீர்கள். அவர்களோட தொடர்புகளை கதைக்கிறீங்களோ?
எங்கே களைப்பி உங்களை மாதிரி இங்கே வச்சா கொண்டா களைப்பி மற்றும்படி.
ம மற்றும்படி இப்படி ஏழாம் மாதம் எட்டாம் மாதம் வந்தால் அவர்களோட சேர்ந்து கதை கேட்க அந்த இதை வச்சு நீங்கள் இப்போ அவர்களுக்கான கஷ்டங்களை சொல்கிறீங்க, அப்படித்தான்?
அந்த மீசை இப்பவும் இருக்கு என்ன? பதினெட்டு வயதில் விட்ட மீத அண்டைக்கும் இண்டைக்கும் கோயிலுக்கு மாலை கட்டி கொடுத்து கொண்டே இருந்த நான் இப்போ இல்லாது வயது போட்டு தானே
ஓ ஓ ஓ இயலாதா? இப்போ எங்கே மோ சைக்கிளில் போகிறீங்க? மோ மோட்டர் சைக்கிளா இல்லை என்ன இது?
வட்டி சைக்கிள் இதில் ஒரு தேங்காய் விடுங்கிறவன்கிட்ட போட்டு வந்தேனா அந்த அந்த ஜோடியல் பார்க்கல இதுதான்.
வட்டி சைக்கிள். எங்கே போய் கொண்டிருக்கிறீங்க? ஆ ஆ ஆ ஆ
இப்போ சைக்கிள் ஓடுற கொஞ்சம் கஷ்டம்தான்.
கஷ்டம்.
கஷ்டம் இருந்தாலும் அந்த சைக்கிள் ஓடுமா போல வராது.
வராது வராது வராது. நான் யாருன்னு தெரியும் தானே?
என்னும் விளங்கு இல்லை.
நான் புத்திரன்ற மகன்.
எங்கட மச்சான் புத்திரன்
ஓ, வேறு யார் நான்?
ஏட்டி
அதுதான் நான் உங்களை கண்டு
நீ முந்தி கொஞ்சம் கருவதாக இருந்த நீ
இப்போ கொஞ்சம் மங்கவே வெள்ளை வெள்ளையாவிட்டேன்.
வெள்ளையாவிட்ட நான்
அப்புறம் என்ன முறை உங்களுக்கு?
மச்சான் அவனுக்கு
என் அப்புறம் உங்களை மச்சான் என்ன?
எந்த எந்த அப்புறம் கொப்பாவின்
ஆ,
தாயும் கூட பிறந்த சகோதரன்.
கூட பிறந்த சகோதரங்க. இதில் பார்த்து கொண்டிருக்கிறவர் வந்து ஆரம்பம் நான் கடைகள் வச்சிருக்கும் போது எனக்கு முன் வீட்டில் இருந்தவர். அப்போ அந்த இப்போவும் என்னால் மறக்க முடியாத அந்த கடை வச்சிருக்க கள்ளன் வந்து கலைச்சதுகள் என்ன, அதுதான் எனக்கு இப்போ உங்களை என்ன சொல்கிறேன் ஞாபகம் வரும்.
ம் ம்
இப்போ இங்கே சும்மா இஞ்சால போகிறீங்களோ?
ஓ சும்மா பொழுதுபோக்கு.
எப்படி இருக்கிறீங்களம்மா?
ஆ, சும்மா பொழுதுபோக்குக்காக போகிறேன்.
சுகமாக இருக்கிறேன். என்ன
இது மெக்கம்மா, மெக்க வச்சிரம்மா, மெக்க வச்சு கதைச்சு கதைங்கோ. பொட்டும் புறையுமே செந்தளிப்பா முகம் இருக்கிறது. கோயிலால் வந்திருக்கிறீங்களா இல்லை
இல்லை,
ஓ, ஐயப்பன் கோயிலால் வந்து.
ஐயப்பன் கோயிலால் வந்திருக்கிறீங்க?
ஐயப்பன் கோயிலுக்கு போட்டு வந்துட்டேன். இந்த உட்காட சாப்பிடுங்க.
ஆ ஆ சாப்பிட்றேன். கேட்டதே ந நல்ல நன்றி அம்மா.
எப்படி வியாபாரங்க கடைகள்
இருக்கட்டும்.
ஓ பரவாயில்ல, சாமான் போட்டால் போகும், கடன் கொடுக்குறது.
போகுது? கட கடன் கட்டாயம் கொடுக்க, கடன் கொடுத்தா பிறகு அதை முன்னேறவே முடியாது.
கடன் கொடுத்தா
என்ன
அஞ்சு ரூபா நடந்தாலும் அண்டைக்கே காணும்.
அண்டைக்கே காணும் என்ன? ஆ, பா அதுதானே.
ஐம்பது ரூபா காய போட்டால் பத்தணும். அவன் கடனை கொடுத்து கடன் கொடுத்து இங்கே
ஆ, இப்போ இருக்கல கடன் கொடுத்தா அப்புறம் திரும்பியும் வரவும் மாட்டினமில்ல.
வராங்க, கடை கூட இல்லையே.
அதில்ல கடன் விடணும். கொடுத்தா திரும்பி வந்தால் கொடுக்கலாம், வராமல் என்ன செய் சந்தோஷமா.
ஓ, வந்து வந்து வேணா சந்தோஷமாக கொடுப்போம். இது அப்படி இல்லையே, இந்த கடையில் வண்டி போட்டு அந்த அந்த கடை போகணும்.
ஆ
அதானே பிள்ளைகளை இப்படி போ இங்கே போட்டு வந்த நீங்கள் என்ன இப்போ அங்கே போட்டு வந்தீங்க பிள்ளாண்டுக்கு?
ஏன் இல்லை போகுது. ஓ பொடியும் ஒரு ஆ ஓ பிள்ளை அந்த பேர் ஜெர்மன் பேர்னு ஒரு பேர்
ஆ போட்டு வந்த நீங்கள். ஆ ஆ எப்படி இருக்கு?
போட்டு வந்தோம். பிரச்சனை இல்லை போகுது.
ஆ ஆ ஆ ஆ இல்லை, நான்
நீங்க என்ன கனடாவோ?
மூன்றுமா
லண்டன் அம்மா.
நாங்க கனடா எல்லாம் போட்டு
இப்போ
ஓ நீ ஓ
வந்தோம்.
கனடாவும் ஜெர்மன் எல்லாம் போடுவோம்.
நீங்கள் கனடா எல்லாம் போட்டு வந்த நீங்கள். எப்படி இருக்கு கனடா வாழ்க்கையில் பிள்ளைகளின்ட்ட?
ச்சே, என்ன வாழ்க்கை!
ஆ ஆ
அதுகள் வேலைக்கு போய் இருக்குதுகள். நாங்க அப்படி இருக்க முடியாது.
இருக்க முடியாது என்ன, சும்மா போய் பார்த்து விட்டு வரலாமே தவிர பார்த்துட்டு வரலாமே ஒழிய அங்கே முதியவர்கள் இருக்கிறதுக்கு இது வந்து சொர்க்கம் இல்லை.
பார்த்துட்டு மகனோட பார்த்து விடுவோம் ஏசியில்
நான் நாலு ப பத்து பேரோட நின்று கதைக்கலாம், வளவுகளை கூட்டலாம், கோயில்களை போட்டு வரலாம்.
நாங்க கதைக்க பேசலாம்.
அங்கே எங்கே போகிறது?
அங்கே எங்க போறோம்? அங்கே எல்லாத்தையும் தம்பி பிள்ளையெல்லாம் தர வேலை.
ஆ பிள்ளையெல்லாம் பெற அவைகளும் பீலிகளையும் பார்க்க வேணும், உங்களையும் பார்க்க வேணும்டா கஷ்டம் இல்லை. ஒருக்கா போய் பார்த்து விட்டு வரலாம்.
எங்களுக்கு வருத்தம் இல்லை கடவுளே போய்.
பஞ்சரத்னம் அண்ணின்ற கடை வந்து உண்மையில் வந்து ஆரம்ப காலங்களில் இருந்து இந்த கடை இதிலே தான் இயங்கி கொண்டிருக்கிறது. எப்படி என்ன உங்களோட வியாபாரங்கள் எல்லாம் போகுதுன்னா?
ஒரு மாதிரி போகுது, பிரச்சனை இல்லை. ஓ ஆண்டவன்டா.
பிரச்சனைகள் இல்லை. எத்தனை வருடங்களாக இந்த கடை நீங்கள் நடத்தி கொண்டு தொடர்ந்து இதே இடத்துல தொடர்ந்து நடத்துங்க?
ஓ பக்கத்தில் இடம் பக்கத்தில் நடத்தி தான் இங்கே வந்தாங்க.
இடையில இந்த ஆ இங்கே வந்த நீங்களா?
ஐம்பத்தி ரெண்டு வருஷம் இப்போ.
ஐம்பத்தி ரெண்டு வருஷமாக நடத்துறீங்க இந்த கடைகளை.
ஓ
உண்மையில இந்த பழைய அந்த எங்களோட இளமை காலங்களில் இந்த கடைகளை எங்களால் மறக்க முடியாது. அப்படி பார்க்கும்போது உண்மையில் வந்து இந்த கடைகளை என்னால் ஒரு ஒளிப்பதிவு செய்ய வேணுமென்ற ஆசையில் தான் இதை நான் ஒளிப்பதிவு செய்கிறேன்னு.
ஆசையில். ஆ
இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு
நன்றி அண்ணா உங்கள் கதைப்புக்கு.
சரி சரி.
செய்து கொண்டு, எனது வலையொலி பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் பெல் பட்டனை அமர்த்தி பகிர்ந்து இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி, வணக்கம்.